தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் கலாத்தியர் அதிகாரம் ஐந்து வசனம் பதினாறு. பின்னும் நான் சொல்லுகிறது என்னவென்றால், ஆவிக்கேற்றபடி நடந்து கொள்ளுங்கள், அப்பொழுது மாம்ச இச்சைகளை நிறைவேற்றாதிருப்பீர்கள். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே ஆண்டவரே கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, ஆவிக்கேற்றபடி நடக்கிற வாழ்க்கையை கர்த்தர் இந்த நாளிலே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் நாங்கள் அதை வாஞ்சையோடு ஆண்டவரே தேவ சமூகத்துல கேட்டு பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, மாம்சத்துக்கு ஏற்றபடி நாங்கள் ஒரு நாளும் வாழ்ந்து விடாதபடிக்கு சுவாமி ஆண்டவரே, எங்களுடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை நாங்கள் செய்யாதபடிக்கு ஆண்டவரே, தேவனுக்கு பிரியமானவைகளை செய்கிற கிருபையை கர்த்தர் ஒவ்வொரு நாளும் கர்த்தர் அருளி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கும் பொழுது மாம்ச ஆசைகளை நாங்கள் ஆண்டவரை நிறைவேற்ற மாட்டோம் ஆண்டவரே. கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறதுக்கு ஆண்டவரே கிறிஸ்துவின் சுவாபங்களினாலே கர்த்தர் நிரப்புங்க ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தம், உம்முடைய அன்பு ஆண்டவரே எங்களுக்குள்ளே பரிபூர்ணமாய் இறங்கும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ஆவியின் கனிகள் எங்களுக்குள்ளே நிரம்ப காணப்படும் பொழுது ஆண்டவரே மாம்சத்தின் கிரியைகள் அழிந்து விடும் ஆண்டவரே, எங்களை விட்டு அழிந்து விடும் ஆண்டவரே. இந்த நாளிலே ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் சுவாமி ஆண்டவரே உம்முடைய சுபாவத்தையும் ஆண்டவரே உமக்குரியவைகளை தியானிக்கிற கிருபையும் உமக்குள்ளே வளர்கிற ஆண்டவரே கிருபையும் கர்த்தர் அருளிச்செய்யுங்க. அந்தினமும் நாங்கள் வேதத்தை வாசித்து ஜெபித்து ஆண்டவரே கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறவர்களாய் ஆண்டவரே கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் ஆண்டவரே கிறிஸ்துவின் சுபாவத்தினால் நிறையப்பட்டவர்களாய் ஆவியின் கனிகள் நிரப்பப்பட்ட வாழ்க்கை உள்ளவர்களாய் எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்துகிறவர்களாய் நாங்கள் இருக்கும் பொழுது ஆண்டவரே அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஆவிக்கேற்றபடி நாங்கள் நடந்து கொள்வோம் ஆண்டவரே. தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் இருப்போம். அந்த நல்ல பாக்கியத்தை கர்த்தர் இந்த வேளை என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யுங்க. ஒரு நாளும் கூட ஆண்டவரே நாங்கள் மாம்ச இச்சையை நிறைவேற்றாதபடிக்கு ஆண்டவரே ஆண்டவரே எங்களுடைய மாம்சத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு தேவனுக்கு இடம் கொடுத்து தேவ சமூகத்திலிருந்து வருகிற ஆண்டவரே இவ்வுலக ஆசீர்வாதத்தையும் அந்த நித்திய ஜீவனையும் கர்த்தர் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.